ஃபர்ஸ்ட்டு உங்கள் ப்ரேயரில் நீங்கள் என்னைக்கு எந்த ஜெபத்துக்கு போனாலும் முதலாவது உங்களோடு போராடுகிற உங்களை கலக்குகிற உங்களை அதிரியப்படுத்துகிற உங்களோடு எதிர்க்கிற இந்த ஆவிகள் எல்லாத்தையும் வெளியே போகணும் இது ஃபஸ்ட்டு ரெண்டாவது என்ன செஞ்சா முழங்காலை போட்டான் அப்போது சிலர் ஒன்பது நாற்பதின் படி எல்லா வெல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டு ரெண்டாவது முழங்கால் முழங்கால் வந்து இப்போ வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஊழியம் செஞ்சு இல்லாட்ட இருபத்தஞ்சு வருஷம் இந்த இருந்து ஒரு ஐம்பது வயசு ஆனவங்க நாற்பத்தஞ்சு வயசு ஆனவங்க முழங்கால் போடாம உட்கார்ந்தா பரவாயில்ல எட்டு வயசு பதினஞ்சு வயசு இருபது வயசு எல்லாம் நல்ல சம்மணம் போட்டு உட்கார்ந்து ஒன்னத்தையும் அசைக்க முடியாது முழங்கால் தான் அஸ்திபாரத்தை என்ன செய்யும் அசைக்கும் முழங்கால் வந்து ஒரு பலி ஒரு பலிபிடம் தான் அக்னி வைக்க முடியும் ரோட்ல போய் அக்னி அனுசிய முடியாது வைக்க முடியாது நீ வந்து முடக்கணும் உங்களுக்கு குடும்பத்துல குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு சிதைக்கிறதுக்கு அழிக்கிறதுக்கு ஒரு விசாசு போராடுவோம் இரண்டாவது உங்களை வறுமை கஷ்டம் கடன் தருத்துல தருத்தரும் சாபத்துல தள்ளுறதுக்கு ஒரு ஆவி போராடும் மூன்றாவது வியாதி பலவீனம் சோர்வு பிசாசு அப்படி பின்வாங்கிறது இப்படி ஆவிகள் போராடும் இதெல்லாம் நீங்க உங்க வீட்டுக்காரர் சம்பாதிக்கிற பணத்துல நெசைய முடியாது சரிப்படுத்த முடியாது இதுக்கு ஒரே வழி முழங்கால் தான் நீடித்த பிரச்சனைக்கு பரிகாரம் அப்படின்னா அது என்னது முழங்கால் மழங்கால் தான் உங்களுடைய முழங்கால் காய்ப்பு எவ்வளவு ஜாஸ்தியா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிசாசு அட்டிவாங்க நம்முடைய முழங்கால வெக்கப்படுறீங்களா அதுக்கு ஏசு அழகா சொல்றார் நீ போய் உன் அறை வீட்டை பூட்டிக்கொள் அந்த உன் பிதாவை நோக்கி கூப்பிடு அவர் வெளியரங்கமாய் உனக்கு பதில் அளிப்பார் பாசிங்க மத்தையு போ வீட்டை அரை வீட்டை பூட்டு முழங்கால போடு அவரை நோக்கி கூப்பிடு ஆண்டவரே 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 கூப்பிடு எத்தனை ரகசிய கிறிஸ்தவங்க பாத்ரூம்ல கிடந்து ஜபிக்கிறாங்க தெரியுமா தெரியுமா எத்தனை ரகசிய கிறிஸ்தவங்க பாத்ரூம்ல உட்காந்து ஜெபிக்கிறாங்க தண்ணியை திறந்து விட்டுட்டு அந்த சத்தத்துல இவங்க போட்டு ஆவில நிறைஞ்சு ஏன்னா வெளியே நிச்சய முடியாது காட்ட முடியாது நமக்கு அப்படி இல்லையே ஜெபிக்கிறதுக்கு கத்தர் திறந்த வாசலை கொடுத்திருக்கிறார் அதனால முதலாவது உங்களோடு போராடுகிற துஷ்ட ஆவிகள் எண்ணங்கள் சிந்தை எல்லாவற்றையும் வெளியே கொண்டு போங்க கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா எந்த எண்ணங்களையும் இயேசுவுக்குள் சிறைப்படுத்துங்க வெளியே துரத்த அந்த ஆவிகள் துரத்திட்டு முழங்கால போடு சரியா போடு ஒரு டைம் அதாவது இந்த ஏழ்மையு ஒரு ரெண்டு நிமிஷத்துல புஸ்கு உட்காந்துக்கிறது அப்படிலாம் ஒரு பத்து நிமிஷம் ஒரே காரியத்துக்காக ஒரே காரியத்துக்காக எத்தனை நிமிஷம் பத்து நிமிஷம் உன் பிள்ளைக்கு அஞ்சு நிமிஷம் அதுக்கு அப்புறம் நீ உட்காந்து பைபிள் படிக்கிறதோ பாட்டு படிக்கிறதோ ஜெப் பண்றதோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறதோ திரும்ப ஒரு பாயிண்ட் ஊழியம் அப்படின்னா அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முழங்கால் இப்படியே தான் நம்ம என்ன செய்யணும் விட்டு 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 அவனைய தலைய என்ன இந்த சம்மட்டி மாதிரி என்ன செய்யணும் வச்சு அடிக்கணும் தமிழில் சொல்லுவான் அடி மேலே அடி அடிச்சா அம்மியே என்ன செய்யும் தானாக நகரும் அதனால நம்முடைய பிரேயர் வந்து தெளிவு சொன்னா சும்மா இந்த ஆகாயத்தில் சிலம்படிச்சுட்டு போனேன் எதிர நின்னு ஒருத்தன் அடிச்சா நீ பதிலுக்கு அடிச்சா ஜலம் என்னது கரெக்ட் சும்மா தனியா தானாவே சுத்திக்கிட்டு பைத்திய மாதிரி சுத்திட்டு போனா என்ன அர்த்தம் சும்மா உட்காந்து ஜபிச்சு பிரயோஜனம் இல்ல பேதுருவின் ஜபம் அவனுடைய ஜபம் ரொம்ப டிஃபரெண்ட் ஆனது அவனுடைய ஜபத்தினுடைய மெயின் தீமே அவிசுவாசம் அதேரியங்கள் எல்லாம் வெளியே போக சொல்லி முழங்கால் படிட்டான் மூணாவது அவனுடைய பிரேயனுடைய தன்மை ஜபம் பண்ணினான் சரியான ஒரு ஜெபம் அவங்க லைஃப்ல வந்து பிரேயர் தான் ரொம்ப முக்கியம் முழங்கால் போடாம ஜெபிக்கிற ஜெபம் ஜெபம் அல்ல சும்மா நம்ம உட்காந்துக்கலாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் பிரைஸ் பண்ணிட்டே இருக்கலாம் வயதானவங்களை சொல்லல பலவீனமானவங்களை சொல்லல வியாதிய சரியும் சொல்லல மத்தவங்க எல்லாம் முழங்கால் நிக்கணும் முழங்கால் அப்படி நிக்கும் போது பாஸ்டர் டிவி நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா முகம் குப்புற விழுந்து பழைய ஏற்பாட்டு பரிசு தகுந்த மாதிரி ஜெபிப்பாராம் முகம் தரையில பட குனிஞ்சி அப்படியே விழுந்து ஒரு கிடப்பாரு அதனாலதான் அவங்க உச்சிக்கு ஏறினாங்க நாம இந்த நாட்கள் முழங்கால் படி முதலாம் ராஜாக்கள்ல மலையை கொண்டு வர்றதுக்காக எலிசா எலியா ஜோம் பண்றான் ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி ரெண்டு எப்படி பாத்தீங்களா ஜிச்சிருக்கான் எலியா பருவதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறினான் தரையிலே பணிந்தான் தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்தான் அப்படி ஒரு ஜபம் அந்த ஜபம் வந்து மூன்று வருஷம் அடைக்கப்பட்டிருந்த வானத்தை நெஞ்சிருச்சு திறந்துருச்சு அந்த அளவு அவனுக்கு அந்த போடுங்க ஒரு பத்து நிமிஷம் ஒரே கருத்துக்காக போடு வேற எதையுமே சிந்தியில் வேண்டாம் நம்ம அப்படி இல்லை கொஞ்ச நேரம் ஜெயிப்பான் ஏய் தள்ளி உட்காடுறா சோத்ராம் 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 அங்க பாரு அவன் நின்றுகிட்டே இருக்கான் சோத்ராம் சோத்ரா இப்படி ஜெவம் பண்ணி ஜெவம் பண்ணி ஜெவம் பண்ணி தான் அவன் நின்றுகிட்டே இருக்கான் அவன் உட்காந்துக்கிட்டே இருக்கான் ஒண்ணு காரியமே நிச்சயல ஆகல தான் முதல்ல ஜபத்துல எல்லா அந்நிய வல்லமைகளையும் துரத்திட்டு முழங்கால் போட்டு ஜபம் பண்ணும் ஜபம்னா நான் ஜபத்தை பத்தி உங்களுக்கு ரெண்டு மூணு வார்த்தை சொல்றேன் ஒரு ஜபம் சொன்னா அதுல ஒரு வசனம் சொல்லி ஜபிக்கணும் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு நிமிஷம் நீ ஜபிச்சாலும் நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னா உடனே நீ சொல்லணும் ஆண்டவரே என் பிள்ளைகள் ஒளிவு மர ஏதாவது ஒரு வசனம் அந்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட ஒளிவு மர கன்றுகளை போல அவங்கள மாற்றும் உன் பிள்ளைகள் கத்தரால் போதிக்கப்பட்டிருப்பான்னு சொல்லி இப்படி நம்ம ஒரு வசனம் இருக்கணும் ஒரு காரியம்னா வசனம் இருக்கணும் இப்ப நீங்க கோர்ட்ல போய் வாதாடுனீங்கன்னா சார் அவன் அடிச்சுட்டான் சார் இவன் கொத்திட்டான் சார் இப்படி நடந்துச்சு மாட்டான் சொல்லுவான் அதே நேரத்தில் அவன் எதை தான் தான் யூஸ் யூஸ் பண்ணுவான் பண்ணுவான் லா இந்த சட்டத்தின் படி அவனுக்கு என்ன செய்யணும் செய்யணும் இதை இந்த நியாயம் வழங்கணும் இப்படி இந்த சட்டத்தின் படி கொடுக்கலாம் நினைஞ்சிருக்கு சொல்லிருக்கு தான் நமக்கு லா பாயிண்ட் பைபிள் தான் வசனம் தான் கத்தாவே ஜெபிக்கிறான் பாத்தீங்களா இப்படி சொன்னீரே இப்படி சொன்னீரே இந்த ஜனத்தை நான் கொண்டு வந்து கொண்டு போய் சொன்னீரே திரும்பியா இப்படி பண்ணிட்டீங்க சொன்னீரே சொன்னீரே பிடிச்சி எல்லாத்தையும் வாங்கிட்டு அதே போல நீங்க வசனம் வச்சு ஜெபிக்கணும் ரெண்டாவது யூதா இருபதாம் வசனத்தின்படி எந்த ஒரு காரியமானாலும் அபிஷேகத்துல ஜபம் பண்ணணும் ஒரு செகண்டாவது அதுல முத்திரையை அடிக்கணும் யுதா இருபது வாசிங்க பரிசுத்த ஜோமன் அதாவது முதலாவது வசனம் அது எதை காண்பிக்கிறது பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு சுடர்களை போல பிரகாசிக்கிற நீங்கள் ரெண்டு பதினான்கு போது என்ன செய்யணும் இப்படி சொன்னீங்களே சுவாமி நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் தருவன்னு சொன்னிருப்பேன்னு அடைக்கப்பட்ட கதவுகளை திறப்பேன்னு சொன்னிரு வெங்கல கதவுகளை உடைப்பேன்னு சொன்னீங்களே இது பூட்டி இருக்கேன் இவ்வளவு பிரச்சனை இருக்கேன் ஊழியத்துல திறந்த வாசல் தருவேன் சொன்னீங்களே அனுகூலமான வாசல் திறக்கும் சொல்லியிருக்கே இப்படி பாயிண்ட் சொல்லும் போது வசனத்தை வச்சு ஜபிக்கிறது அந்த ரெண்டு நிமிஷம் தான் இல்ல ஒரு நிமிஷம் தான் டைம் கிடைச்சிருக்கும் அதுல ஒரு வசனம் அடுத்து என்னது அபிஷேக் முழங்கால நின்னு ஒரு வசனம் ஒரு அபிஷேக் ஆமேன் போடு சக்சஸ் ஆகும்